அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது பாலிப்ஸ் என்று சொல்லக்கூடிய மூக்கில் சதை வளர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டான்சிலைட்டிஸ், தொண்டையில் சதை வளர்ச்சி. பாலிப் அப்படின்னா நமக்கு மூக்கில் ஒரு சைடு அல்லது ரெண்டு சைடில் சின்ன நீர்க்கட்டி மாதிரி வீங்கி காணப்படும். அடிக்கடி நமக்கு மூக்கடைப்பு, தும்மல், மூக்கில் அரிப்பு, இரிட்டேட் பண்ணிகிட்ருக்கோம். கண்ணுக்குள்ளவும் செவந்து கண் அரிப்பு, தொண்டை அரிப்பு இதெல்லாம் வரலாம். இந்த பாலிப்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, ஜென்ரலாக சர்ஜரி சர்ஜரி அப்படின்னு பண்ணுறாங்க. ஆனால் சர்ஜரி பண்ணால் மாத்திரம் திரும்ப வராது அப்படின்னு உத்தரவாதம் கிடையாது. அதனால் நம்ம ஆயுர்வேதிக் முறைப்படி அதுக்கெல்லாம் மிக எளிமையான சிகிச்சை முறைகள் உண்டு. அதை நீங்கள் வரும்போது உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு அதுக்குண்டான ஆயுர்வேத மருந்துகளும் கூட உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்துகளோடு இல்லாமல் சொட்டு மருந்தும் கொடுத்து உங்களோட அந்த பாலிப் பிரச்சனையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. தேவைப்படுபவர்கள் பலன் பெறலாம். இப்போது டான்சிலைட்டிஸ் டான்சிலைட்டிஸ் அப்படிங்கிறது நம்மளோட தொண்டை இந்த பகுதியில் இங்கே இங்கே போத் சைடு நமக்கு உள்நாக்கு ரெண்டு பக்கத்துலேயும் அந்த சைன் டான்சில்ன்ற உறுப்பு இருக்குது. அந்த டான்சில்ல வீக்கம் ஏற்பட்டு சிவந்து காணப்படலாம் அல்லது வெண்மை நிறம் படிந்தும் காணப்படலாம். நம்ம சாப்பிடும்போது, உணவு விழுங்கும் போது அல்லது சாதாரணமாக கூட வலி ஏற்படும். இதில் என்ன பிரச்சனை, ஏன் வருது அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. அதனால நமக்கு அடிக்கடி இருமல், சளி வரலாம். அடுத்தது அந்த டான்சிலைட்டிஸ் வீங்கி நமக்கு இரிட்டேட் பண்ணும். மேலும் இப்போ குழந்தைகள்லாம் இருக்காங்க, ஒரு ஸ்வீட்டு இல்லை ஒரு சாக்லேட் அப்படி சாப்பிடும்போது அவங்களுக்கு இம்மீடியட்டாக அந்த டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வரும். காய்ச்சல் வரலாம், சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. சும்மாவேவும் வலிக்கும். நம்ம விழுங்கும் போதும் தண்ணி குடிக்கும் போதும் சாப்பாடு உள்ள விழுங்கும் போதும் நமக்கு வலி ஏற்படும். முக்கியமாக நம்ம பார்த்தோன்னு சொன்னால் ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கேட்கும், திரும்ப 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 வந்துட்டே தான் இருக்கும். ஒரு சின்ன ஸ்வீட்டோ சாக்லேட்டோ சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு இம்மீடியட்டு இந்த டான்சிலைட்டிஸ் அட்டாக்கு வந்துடும். அப்புறம் நீங்கள் எவ்வளோதான் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் ரெஸ்பாண்ட் பண்ணாது, கேட்காது. அப்போ மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு, ரொம்ப தொந்தரவாக இருக்குது, நம்ம சர்ஜரி பண்ணிடலாம், அவ்வளோதான் உங்களுக்கும் தெரியும். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை கட்டாயம் மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சிந்திங்க, ஆயுர்வேத முறைப்படி அறுவை சிகிச்சை இல்லாமல் சிகிச்சை முறைகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே தெளிவாக நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ உங்களுக்கு கட்டாயப்படுத்தி அறிவுறுத்துகிறேன். இதற்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்லேயே கூட சில டிப்ஸ் நாங்கள் சொல்லுவோம். என்னதான் ட்ரீட்மெண்ட் மெடிசன் கொடுத்தாலும் நம்ம உணவு கட்டுப்பாடு இருந்து தான் ஆகணும். சில டிப்ஸும் உங்களுக்கு சொல்லி தருவோம், அதையும் நீங்கள் வீட்டில் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதே போல் இப்போது நம்ம சொல்கிறது பெரிஞ்சைட்டிஸ். இது வந்து நம்மளோட தொண்டையின் பின் பகுதியில் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. இது அடி தொண்டை அழற்சி அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வீக்கம் வரக்கூடியது தான். இதுவும் பயங்கரமாக ஒரே நாளில் பெருசாக வரும். முடிந்த அளவு இதற்கெல்லாம் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் ஆயுர்வேத மருத்துவத்தில் உண்டு. இப்போ சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தொண்டை பிரச்சனை, பாலிப்ஸ் பிரச்சனை உள்ளவர்கள் கட்டாயம் பப்பாளி, அன்னாச்சி, அத்திப்பழம் கட் பண்ணி நல்ல ஒரு பவுல் நிறைய உங்கள் வயிறு நிறைய சாப்பிடலாம். அதில் ஹனி போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் சால்ட் போட்டு கார்கிள் பண்ணலாம். இன்னொரு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். பூண்டு இருக்குல்ல, நாட்டு பூண்டு, சின்ன சின்ன பல்லாக இருக்கும். ஒரு அஞ்சாறு பூண்டு இல்லை பத்து பல் எடுத்து உரித்து அதை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு தேன் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, சைனசைட்டிஸ், பாலிப்பு, டான்சிலைட்டிஸ், பெரிஞ்சைட்டிஸ் உள்ளவங்க அந்த பூண்டு தேனை நீங்கள் அப்பப்போ நல்லா சுவைத்து சுவைத்து உமிழ்நீர் கலந்து சாப்பிடலாம். மீண்டும் இந்த பிரச்சனை உள்ளவங்க எங்களோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டும் பெறலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.